INDIA வில் இனி ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்ததற்கு பிறகு கடந்த இரண்டு நாட்களாக மக்கள் வங்கிகளுக்கு முன்பாக வரிசை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய அனைத்து வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வங்கிகளுக்கு முன்பாக காலையிலிருந்து மாலை வரை காத்து கிடந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயை மாற்ற முயன்றபோது பல்வேறு வகையான சிரமங்களுக்கு அவர்கள் ஆளானதை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆதார் அட்டை காண்பிக்க வேண்டும், அல்லது வாக்காளர் அடையாள அட்டையை காண்பிக்க வேண்டும், அல்லது வங்கி புத்தகத்தையாவது நீங்கள் காண்பித்தால்தான் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை மாற்ற முடியும் என்கிற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது ஒரு வகையான எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில் அமைந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. அதே போல வங்கிகளில் டெபாசிட் செய்ய முயன்றவர்களுக்கு விண்ணப்ப படிவம் ஆங்கிலத்தில் இருந்ததால் அதை பூர்த்தி செய்வதற்கு கூட அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளானார்கள். அதே போல வங்கிகளில் ரொக்க இருப்பு இல்லை என்பதை காரணம் காட்டி பல இடங்களில் வங்கிகள் மூன்று மணிக்கெல்லாம் மூடப்பட்டதை நம்மால் பார்க்க முடிந்தது. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கை அல்லது கள்ள நோட்டை ஒழிப்பதற்கான நடவடிக்கை என்று இது சொல்லப்பட்டாலும் கூட இவற்றிற்கு எந்த வகையான தொடர்பும் இல்லாத சாதாரண மக்கள் வங்கிகளுக்கு முன்பாக காலையிலிருந்து மாலை வரை காத்து கிடந்ததால் மிகுந்த சிரமத்திற்கும் எரிச்சலுக்கும் ஆளானார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது டாட் காம் செய்திகளுக்காக இரா தமிழ்வாணன்.